ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் and welcome back to my channel. மஞ்சள் கொத்தோடு மாமரத்து இலையோடு இஞ்சி தண்டோடு எறும்பூரும் கரும்போடு வட்ட புதுப்பானை வாயெல்லாம் பால் பொங்க பட்டு புதுச்சோறு பொங்கி வரும் பொங்கல் இது. பொங்கலோ பொங்கல். தங்களுக்கும் தங்கள் குடும்பத்தாருக்கும் தமிழர் திருநாளாம் தைத்திருநாள் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
எல்லாரும் நல்லபடியாக செம்ம ஜாலியாக ஹாப்பியாக பொங்கல் ஃபெஸ்டிவலை கொண்டாடி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம வீட்டில் எப்படி செலிப்ரேஷன் பண்ணுறதை இந்த விளாக்ல பார்க்கலாமா? வாங்க இப்போ வீடியோ கண்டினியூ பண்ணிக்கலாம். எல்லார் வீட்லேயும் பொங்கல் ஃபெஸ்டிவலுக்கு என்னெல்லாம் ரெடி பண்ணுவீங்களோ அதையுமே நம்ம வீட்லேயும் ரெடி பண்ணியாச்சு. நம்ம வீட்டில் வந்து பொங்கல் தைப்பொங்கல் அன்னைக்கு நம்ம வீட்டு பக்கத்தில் அம்மன் கோவில் இருக்குங்க. அம்மனுக்கு வந்து மஞ்சள் கிழங்கு மாலை கட்டி கொடுப்பது வழக்கம் தை ஒன்று அன்னைக்கு. அதையுமே வந்து ஒரு நாளைக்கு முன்னாடியே வந்து கட்டி தொடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். பூவெல்லாம் வந்து கட்டி தொடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். மறுநாள் காலையில் வந்து ஒரு நாலு மணி போல் டே ஸ்டார்ட் ஆச்சு. கோவில் வாசல்லையும் நம்ம வீட்டு வாசல்லையும் வந்து கோலம் போட்டு முடிக்கிறதுக்கு ஒரு ஏழரை மணி போல் ஆயிடுச்சு. அதற்கு அடுத்தது தான் மற்ற வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு வெளியில் வந்து சூரிய பொங்கல் தான் வச்சுருந்தேன். சூரிய பொங்கல் வைக்கிறதுக்கு ஒரு பத்தரை மணி போல் ஆயிடுச்சு. பத்தரை மணிக்கு மேலே வச்சு பொங்கல் செஞ்சு முடிக்கிறதுக்கு ஒரு பன்னெண்டு மணி போல் ஆயிடுச்சு எல்லா வேலையும் செஞ்சு முடிக்கிறதுக்கு. அதற்கு அடுத்தது அன்னைக்கு என்ன சமைச்சேன்னு பார்த்தீங்கன்னா கிச்சடி செய்வோம். நம்ம வீட்டில் வந்து சிறுபருப்பு போட்டு கிச்சடி செய்வோம். கிச்சடி, வடை, பாயசம், அப்புறம் இனிப்பு பூசணிக்காய் செய்வேன், சர்க்கரை பொங்கல், இந்த எல்லாமே வந்து செஞ்சு வச்சுட்டு அன்றைக்கி வந்து சூரிய பகவானுக்கு சீர் அரிசி வெல்லம் எல்லாம் பூஜை அறையில் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு சூரிய பகவானுக்கு சீர் வைத்தல் சொல்வோம் இல்லையா, எல்லா காய்களையும் வச்சு வழிபாடு செஞ்சு முடிச்சாச்சு. இதையெல்லாம் செஞ்சு முடிக்கிறதுக்கு ஒரு பன்னெண்டரை ஒன்று ஒரு மணி போல் ஆயிடுச்சுங்க.
பூஜை செஞ்சு முடித்த உடனே கொஞ்சம் நேரம் கழித்து சூரிய பகவான் கிட்ட மகாலட்சுமி தீபம் ஏற்றி வைப்பேன். அந்த தீபத்தை நடு வீட்டுக்கு வந்து வீட்டுக்குள்ளார எடுத்துகிட்டு போயிட்டு நடு வீட்டில் வச்சு விட்டாச்சு. சக்கரை பொங்கல் பாத்திரத்தையும் நடு வீட்டில் எடுத்துகிட்டு போய் வச்சு அங்கே போயிட்டு வணங்கிட்டு எல்லாம் வந்து நல்லபடியாக செஞ்சு முடிச்சாச்சுங்க. இப்படி தான் நம்ம வீட்டு பொங்கல் செலிப்ரேஷன் பண்ணியிருந்தோம். சிம்பிளாக தான் பண்ணியிருந்தேன், ரொம்ப கிராண்டாலாம் கிடையாது.
தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்கிற பழமொழியே இருக்குது. எல்லாருக்குமே நல்ல வழி பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த தைப்பொங்கல் திருநாளை கொண்டாடி இருப்போம். நம்ம வந்து சூரிய பகவானை நன்றி சொல்கிற வகையில் சூரிய பகவானை வரவேற்கிறதுக்கு தான் நம்ம தைப்பொங்கல் வைத்து கொண்டாடுறோம். வருஷத்தில் பன்னெண்டு மாதங்கள் இருக்குது. அந்த பன்னெண்டு மாதத்தில் ஆறு மாதத்தை உத்தராயண காலம் என்றும் மற்றொரு ஆறு மாதத்தை தட்சிணாயன காலம் என்றும் பிரிப்போம். உத்தராயண காலம் அப்படின்றது சூரிய பகவானை வந்து வரவேற்கிறது தான் உத்தராயண காலம். உத்தராயண காலம் வந்து பகல் அதிகமாக இருக்கும், இரவு கம்மியாக இருக்கும். தட்சிணாயன காலம்ன்றது இரவு அதிகமாக இருக்கும், பகல் கம்மியாக இருக்கும். அதனால தான் வருடத்தில் இருக்கிற பன்னிரெண்டு மாதத்தை இந்த மாதமாக பிரித்து வழிபாடு செய்கிறாங்க.
இப்போ தைப்பொங்கல் திருநாள்லேருந்து நம்ம சூரிய பகவானுக்கு வழிபாடு செய்து விவசாயம் நல்லபடியாக விவசாயம் செய்து மகசூல் நிறைய கொடுத்தாதான் நமக்கு உணவுக்கு பஞ்சம் இருக்காது. அதனால தான் நம்ம சூரிய பகவானுக்கு நன்றி சொல்லி மறுநாள் மாட்டுப்பொங்கல் எதுக்கு செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
விவசாயத்திற்கு உதவும் மாடுகளுக்கு நன்றி சொல்கிற வகையில் நம்ம மாட்டுப்பொங்கல் வைத்து வழிபாடு செய்கிறோம். மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு மாடுகளுக்கு வழிபாடு செய்கிறதுனால முப்பத்து முக்கோடி தேவர்களுடைய அனுகிரகம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா கோமாதாவில் அனைத்து தெய்வங்களும் குடியிருப்பதாக ஐதீகம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் நம்ம வீட்டில் சிம்பிள் அண்ட் சூப்பராக பொங்கல் vlog முடிஞ்சது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட்.
அண்ட் சிம்பிள் அண்ட் சூப்பரான vlogல மீட் பண்ணலாம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். பாய்.